வணக்கம் நண்பர்களே, மகாபாரத கதைகள் தொடரின் 8ஆம் பகுதியில் இன்று நாம் அம்பையின் வாழ்க்கையை பற்றி அறியப் போகிறோம். பீஷ்மரால் அவள் சந்தித்த சோதனைகள், அவளின் துயரம், தீர்க்கப்படாத ஆசைகள் இவை அனைத்தும் பின்னாளில் மகாபாரதத்தின் மிகப்பெரிய போருக்கு காரணமாக அமைந்தன. அம்பையின் கதை விதியும் பழியும் உறுதியும் எப்படி ஒன்றோடொன்று பின்னி பிழிந்துள்ளன என்பதை காட்டுகிறது. சாந்தனுவுக்கும் சத்யவதிக்கும் திருமணம் நடப்பதையும் குருவம்சத்தின் வருங்காலத்திற்காக எதிர்பாராத ஒரு சூழ்நிலையை பீஷ்மர் உருவாக்குவதையும் நமக்கு விளக்குகிறார். யயாதி தனது மகனின் இளமையை கேட்டு வாங்கியதைப் போலவே சாந்தனுவும் தன் மகனின் வாழ்வில் விளையாடுகிறார். சத்யவதி சாந்தனுவுக்கு 2 பிள்ளைகள் பிறக்கிறார்கள். முதல் பிள்ளை சித்ராங்கதன், இரண்டாவது பிள்ளை விசித்திரவீரியன். கோபக்கார இளைஞனாக வளரும் சித்ராங்கதன் ஒரு நாள் காட்டுக்குள் செல்கிறான். அங்கே ஒரு கந்தர்வனை சந்திக்கிறான். வேறெங்கிருந்தோ அபாரமான திறமைகளுடன் வந்த கந்தர்வனின் பெயரும் சித்ராங்கதன்தான். கந்தர்வன் இந்த இளைஞனை பார்த்து நீ யார் என்று கேட்க, நான் சித்ராங்கதன் என்று பெருமையுடன் சொல்கிறான் இளவரசன். கேட்டதும் சிரிக்கும் கந்தர்வன், சித்ராங்கதன் என்று சொல்லிக்கொள்ள என்ன தைரியம் உனக்கு? என் பெயர்தான் சித்ராங்கதன். இந்த பெயரை வைத்துக்கொள்ள உனக்கு தகுதியே இல்லை. மரியாதையாக உன் பெயரை மாற்றிக்கொள் என்றான். என்ன துணிச்சல் உனக்கு? என் தந்தை வைத்த பெயர் இது. எனவே நான் தான் சித்ராங்கதன். என்னுடன் போருக்கு வா. நீண்ட நாள் உயிரோடு இருக்கும் சிரமத்திலிருந்து உன்னை விடுவிக்கிறேன் என்ற அரைகோபலுடன் கொதித்தெழுந்து போரில் இறங்கி இமைப்பொழுதில் இறந்து விழுந்தான் இளவரசன். விசித்திர மனிதன். இப்போது குரு வம்சத்தின் வாரிசாக விசித்திர வீரியன் மட்டுமே இருக்கிறான். விசித்திர வினோதமான, வீரியன் ஆண் தன்மை, வினோதமான ஆண் தன்மை. இதற்கு சரியான பொருள் நமக்கு தெரியவில்லை என்றாலும் தனக்கென மனைவி அமைய விருப்பமோ அல்லது திறனோ இல்லாமல் இருந்தான் விசித்திர வீரியன். மனைவி குழந்தை அமைய பெறுவதை வைத்து இன்றைய சூழ்நிலையில் யாரையும் நாம் எடை போடக்கூடாது என்றாலும் அப்போது இது மிக முக்கியமானதாக இருந்தது. தனக்கு மகன்கள் வாரிசாக அமைய வேண்டும் என்பதே ஒரு அரசனின் அக்கறையாக இருந்தது. இல்லாமல் போனால் அரியணைக்கு வாரிசு இல்லாத நிலை ஏற்பட்டுவிடுமே. தினமும் போர்களில் ஈடுபடும் சூழ்நிலையில் நீங்கள் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் மரணம் எப்போது வேண்டுமானாலும் நிகழும் என்பது தெரியாதுதானே. ஒருவேளை இறக்கும் நிலை ஏற்பட்டால் உங்களுக்கு மகன்கள் வாரிசாக இருக்கிறார்களா என்பது முக்கியமான ஒன்றாக இருந்தது. எனவேதான் எப்போதும் திருமணமும் தன் மனைவியின் மூலமாக ஆண் பிள்ளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் முக்கியமாக இருந்தது. ஒருவேளை உங்களுக்கு ஆண் வாரிசு இல்லாமல் போனால் மொத்த சாம்ராஜ்யமும் வேறு யாருக்கோ சென்றுவிடும். விசித்திர வீரியன் தனக்கு மனைவி அமைய விருப்பமின்றி இருந்தான். பீஷ்மரும் திருமண பந்தத்தில் ஈடுபட விருப்பமின்றி இருந்தார். சித்ராங்கதனும் இறந்த பிறகு குருவம்சமே ஸ்தம்பித்து நின்றது. இந்த சூழ்நிலையில் காசியின் மன்னர் தனது 3 மகள்களின் சுயம்வரத்தை அறிவித்தார். ஆனால் குருவம்சத்தினருக்கு அழைப்பு அனுப்பவில்லை. அந்த பகுதியிலேயே செல்வாக்குடன் இருந்த பெரும் சாம்ராஜ்யமான குருவம்சத்தினருக்கு மட்டும் காசியின் மன்னர் அழைப்பு அனுப்பாமல் தவிர்க்க காரணம் விசித்திர வீரியனின் ஆண்மை பற்றி உலா வந்த பல வதந்திகள்தான். அவரது மகள்கள் விசித்திர வீரியனை மணம் முடிப்பதை அவர் விரும்பவில்லை. தன் நலனை விட யார் நலனை விடவும் குரு சாம்ராஜ்யத்தின் நலனை மட்டுமே உயிர் மூச்சாக வைத்திருக்கும் பீஷ்மரால் இந்த அவமரியாதையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே தானே சுயம்வரத்தில் கலந்து கொள்ள முடிவு செய்தார். அம்பையை கடத்தும் பீஷ்மர். சுயம்வரம் என்றால் ஒரு இளம்பெண் தன் வாழ்க்கையை தானே முடிவு செய்து கொள்ள அனுமதிப்பது.
இளம்பிரசிக்கு திருமண பருவம் வந்ததும் ஒரு போட்டியை நடத்துவார்கள். சத்திரிய குலத்தை சேர்ந்த யார் வேண்டுமானாலும் தனக்கு தகுதி இருக்கிறது என்று நினைத்தால் இந்த போட்டியில் பங்கேற்கலாம். அவர்களிலிருந்து தனக்கு பிடித்த மணமகனை மணப்பெண் தேர்ந்தெடுப்பாள். முழுக்க முழுக்க இது மணப்பெண்ணின் விருப்பமாகவே இருக்கும். இதில் வேறு யாரும் தலையிட முடியாது. காசியின் மன்னரின் மூன்று மகள்களான அம்பா, அம்பிகா, அம்பாலிகா மூவருக்கும் ஒரே சமயத்தில் சுயம்வரம் ஏற்பாடு செய்யப்பட்டது. சால்வ தேசத்து அரசனான சால்வனின் மீது ஏற்கனவே காதல வயப்பட்டிருந்த அம்பா அவனையே கணவனாக தேர்வு செய்ய இருந்தாள். தன் தேர்வை வெளிப்படுத்த மணமகளின் கையில் மாலை வழங்கப்படும். சுற்றியிருக்கும் அனைவரிலிருந்தும் தனக்கு பிடித்த மணமகனை தேர்ந்தெடுத்ததும் மணமகள் மாலையிட்டு அவனை தன் கணவனாக்கிக் கொள்கிறாள். அம்பா நேராக சால்வனிடம் சென்று மாலையை கழுத்தில் அணிவித்தாள். சரியாக அதே நேரத்தில் பீஷ்மர் உள்ளே நுழைகிறார். அவரை பார்த்ததும் அங்கே சிறிதே இல்ல அதர்மாதான் இங்கே நம்ப நிக்கல. பீஷ்மரை தனி ஒருவரால் தோற்கடிக்க முடியாது என்ற எண்ணமும் அவர் மீது மதிப்பும் அவர்களை நெடுங்கினவிடவில்லை. எனவே அவர் புராணத்தை பாடி சிரித்தனர். தமது தேசமும் வம்சமும் ஒரே நேரத்தில் தரக்குறைவாக பேசப்படுவதைக் கண்டு கடும் கோபமடைந்தார் பீஷ்மர். எனவே அங்கிருந்த மணப்பெண்கள் மூவரையும் கடத்தினார். அங்கிருந்த மற்ற வீரர்கள் அவரை தடுக்க முயற்சி சண்டையிட்டாலும் பீஷ்மர் தனி ஒருவராக அனைவரையும் தோற்கடித்தார். தனக்கு மாலையிட்ட அம்பாவும் கடத்தப்பட்டு செல்வதை பார்த்த சால்வா நேரடியாக பீஷ்மருடன் மோதுகிறான். சால்வாவை தோற்கடித்து அவமானப்படுத்தி மூன்று மணப்பெண்களையும் தன்னுடன் கடத்தி செல்கிறார். இதுவரை நாம் பார்த்த முந்தைய தலைமுறைகளிலிருந்து முதன்முறையாக இந்த இடம் வேறுபடுகிறது. இதுவரை ஒரு பெண் நிபந்தனை விதிப்பதையே நாம் பார்த்திருக்கிறோம். இப்போது ஒரு பெண் அபகரித்து எடுத்துச் செல்லப்படுகிறாள். அம்பாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தது. குருவம்சத்தின் தலைநகரமான ஹஸ்தினாபுரம் செல்லும் வழியில் அம்பா பீஷ்மரை பார்த்து, நீ என்ன செய்கிறோம் என்று தெரிந்துதான் செய்கிறாயா? நான் அந்த மனிதர் மீது காதலில் இருந்தேன். அவருக்கு மாலையும் அணிவித்து விட்டேன். இப்போது அவர் எனக்கு கணவனாகிவிட்டார். என்னை எப்படி நீ கொண்டு செல்ல முடியும் என்று கேட்டாள். பதிலுக்கு, இப்போது நீ என் கட்டுப்பாட்டில் இருக்கிறாய். என் கட்டுப்பாட்டில் இருப்பது குருவம்சத்திற்கு உரியது. அப்படியானால் நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்வீர்களா என்றாள் அம்பா. இல்லை, விசித்திரவீரியன் உன்னை திருமணம் செய்து கொள்வார் என்றார் பீஷ்மர். ஆனால் விசித்திரவீரியன் மூவரில் அம்பிகா அம்பாலிகா இருவரை மட்டும் திருமணம் செய்து கொண்டான். அம்பாவை திருமணம் செய்ய மறுத்து, இவள் ஏற்கனவே வேறொருவனுக்கு மாலை சூடிவிட்டாள். இவள் இதயம் வேறொருவனிடம் இருக்கிறது. நான் இவளை திருமணம் செய்யக்கூடாது என்றான் விசித்திரவீரியன். குழப்பத்தின் உச்சியில் செய்வதறியாது திகைத்த நின்றாள் அம்பா. பீஷ்மர் அம்பாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, உன்னை மீண்டும் சால்வனிடமே அனுப்பி வைக்க தேவையான ஏற்பாடுகளை செய்கிறேன் என்றார். இதனால் மகிழ்ந்த அம்பாவும் சால்வனிடம் திரும்பி சென்றாள். அங்கே அம்பாவுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அம்பாவை ஏற்றுக்கொள்ள மறுத்தான் சால்வன். நான் யார் தயவிலும் வாழ வேண்டிய அவசியமில்லை. நான் போரில் தோற்றுவிட்டேன். என்னை தோற்கடித்த கிழவன் போடும் பிச்சையில் நான் வாழ வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னை ஏற்க மாட்டேன், திரும்பி சென்றுவிடு என்றான் சால்வன்.
5000 வருடங்களுக்கு முன் இளவரசியாக வாழ்ந்து மணமேடை வரை வந்து நின்றவள் அனைவராலும் நிராகரிக்கப்படும் சூழ்நிலையில் என்ன செய்வாள்? தந்தையிடமும் திரும்பி செல்ல முடியாது, கணவனும் இல்லை, நேசித்தவனும் ஏற்க மறுக்கிறான். எங்கே செல்கிறோம் என்றே தெரியாமல் உயிரற்ற உருவமாக கால் போன போக்கில் அம்பா நடந்தாள். இதுதான் அம்பையின் துயரமான வாழ்க்கை கதை. அவளின் வேதனைதான் பீஷ்மரின் வாழ்க்கைக்கும் குருக்ஷேத்திர போருக்கும் முக்கிய காரணமாகியது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். அடுத்த பகுதியில் மகாபாரதத்தின் இன்னொரு சுவாரஸ்ய கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.